சட்டுன்னு சுலபமாக சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம் கோவக்காய் ஃப்ரை. லஞ்ச் பாக்ஸ்க்காக தான் நான் இதை செஞ்சுருக்கேன். இது போல் செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் எல்லாமே சாப்பிட்டு வந்துடுவாங்க. சுலபமாக இந்த கோவக்காய் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? நான் வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு கோவக்காய் வாஷ் பண்ணி இது போல் நீள் வாக்கில் கட் பண்ணிக்கிறேன். நம்ம விருப்பம், நம்ம எப்படி வேணாலும் கட் பண்ணிக்கலாம். ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம், நீள் வாக்கில் கட் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி நீள் வாக்கில் கட் பண்ணி ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். இதோட கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஜீரகத்தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். ரெட் சில்லி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். கார்ன்ஃப்ளோர் மாவு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இதோட சால்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கணும். நிறைய ஊற்ற தேவையில்லை, கொஞ்சமாக ஊற்றி அந்த மசாலா கோவக்காயில் கோட்டாகிற அளவுக்கு நம்ம ஊற்றிக்கிட்டால் போதும். இது போல் பிசைஞ்சு வச்சிடணும். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போது எண்ணெய் காயறதுக்குள்ளே ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லையா கோவக்காய், அதை வந்து இந்த ஆயிலில் சேர்த்து பொரித்து எடுத்துடலாம். சீக்கிரமாக முடிஞ்சிடும். ஒரு பக்கம் வெந்த உடனே இன்னொரு பக்கம் நம்ம இதை திருப்பி விட்டுக்கலாம். தயிர் சாதத்துக்காக தான் நான் இந்த கோவக்காய் ஃப்ரை நான் லஞ்ச் பாக்ஸுக்கு செஞ்சு கொடுத்துருக்கேன். இது வந்து ரசம் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்தோடு சேர்த்து சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். கோவக்காய் பிடிக்காதவங்க கூட இது போல் நம்ம செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. ரெண்டு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து இதை எடுத்துடலாம். வேறு ஒரு பிளேட்டுக்கு இதை மாற்றிக்கலாம். இது ஃபாஸ்ட்டாக செஞ்சு முடிச்சிடலாம். இதை அவ்வளோதான். லஞ்ச் பாக்ஸில் இது நான் வந்து போட்டு கொடுத்துருக்கேன். இதே மாதிரி செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.